தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலாளராக இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி தலைமைச் செயலாளராக பதவியேற்ற சிவ்தாஸ் மீனா ஓராண்டுக்கும் மேலாக அந்த பதவியில் இருந்தார். சிவ்தாஸ் மீனா மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலாளராக தற்போது முதலமைச்சரின் தனிச் செயலாளராக இருக்கும் முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தமிழக அரசின் ஐம்பதாவது தலைமைச் செயலாளராக ஆட்சிப்பணி அதிகாரி முருகானந்தம் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். சென்னையை சேர்ந்த முருகானந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு இந்திய ஆட்சிப்பணி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணியில் சேர்ந்தார். இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வரை கோவை மாவட்ட ஆட்சியராக பணியாற்றினார். ஊரக வளர்ச்சித்துறையின் இணைச் செயலாளர், டெல்லி தமிழ்நாடு இல்லத்தின் முதன்மை உறைவிட ஆணையர் உட்பட பல்வேறு துறைகளில் பணியாற்றியுள்ளார். கடந்த அதிமுக ஆட்சியில் தொழில்துறை முதன்மைச் செயலாளராக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே முதலமைச்சரின் இணைச் செயலாளராக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியராக இருந்த லட்சுமிபதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியராக இளம் பகவத் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.